வணக்கம், ஸ்ரீ ஓம் கார்ஸ் ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர்லேருந்து அவினாசிபுரம் ரோடுங்க. S A P தியேட்டர் பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடு, அப்படியே பேக் சைடில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நூறு வண்டி அமைஞ்சிருக்குங்க. நான் ஒரு பத்து வண்டி மட்டும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். போன டைம் நான் ஒரு பத்து வண்டி வீடியோ எடுத்து போட்டேன். அதில் மூணு வண்டி நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு. நான் மூணு நாலு வண்டி சேல்ஸ் ஆகிருக்குங்க. நல்ல ஆதரவு கொடுங்க எங்களுக்கு. வியூஸ் பாருங்கள், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு பத்து வண்டி போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். பேசின ரேட்டுக்கு நான் கொடுக்க மாட்டோம். உட்காந்து பேசி நெகோஷியபிள் தான். என்ன ரேட்டுக்கு இப்போ கஸ்டமர் இருக்கிறாங்களோ அதுலேருந்து நான் அவங்களுக்கு மன திருப்திக்கு ஏற்ற மாதிரி வண்டி கொடுத்துருக்குறோம். நே மனையோட வாங்க, காரோட போங்க. இப்போ நான் பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சியாஸ் ஜெட்டி டாப் அண்ட் மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலு அலாய் வீல்ஸு எல்லாமே இருக்குங்க. டீசல் வண்டி தெளிவாக இருக்குது உங்களுக்கு வண்டி. அஞ்சு உங்களுக்கு மைலேஜும் இருபது டு இருபத்தி ரெண்டு கேரண்டே கிடைக்கும். நீங்கள் லாங் ஏற்றினாலும் சரி, ஹில் ஸ்டேஷன் ஏற்றினாலும் சரி, மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். பிக்கப் நல்லா இருக்கும் உங்களுக்கு வண்டி எல்லாமே. சில்வர் கலரு, லோக்கல் நம்பர் உங்களுக்கு இத்தனைக்கும் சிங்கிள் ஓனரில் வண்டி இருக்குது. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு சிங்கிள் ஓனருங்க. டாப் அண்ட் மாடல். வாங்க இன்டீரியர்லாம் பாருங்கள். பேக் ரியர் ஏசி எல்லாமே இருக்குது உங்களுக்கு எல்லாமே. Top end model, push start button, dual air bag, push start button, நாலு power window, power steering, mirror adjustment, motor எல்லாமே full to full full option வண்டி எல்லாமே. இந்த வண்டி ரேட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எழுபத்தஞ்சு, நெகோஷியபிள் தான். நீங்கள் விசிட் பண்ணுங்க ஓம் கார்ஸுக்கு, பேசிக்கலாம். இப்போ அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி. பழைய ஹோண்டா சிட்டி லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொண்ணூத்தெட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனர், எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டு ஃபுல்லாக இருக்குது. வண்டி ஃபுல்லாகவே ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க. அது ஒரிஜினல் வீல் எடுத்துகிட்டு அலாய் வீல் போட்டிருக்காங்க, நாலு அலாய் வீல் போட்டிருக்காங்க. வண்டி சும்மா லுக்கு சூப்பராக இருக்கும். ஓல்டு மாடல் லைக் பண்ணி ஓட்டினவங்களுக்கு இந்த வண்டி பிடிக்கும். பெட்ரோல் வேரியன்ட் வண்டி உங்களுக்கு இது. இன்டீரியர் கலர் பார்த்தீங்கன்னா ஐஸ் ப்ளூ கலரு. இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி எல்லாம் கரண்ட்டு பக்காவாக இருக்குது. இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி பக்காவாக கரண்ட் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், சீட் கவரு எல்லாம் பாருங்கள். வண்டி சூப்பராக தான் இருக்குது. ஏசினால ஒர்க்கிங் கண்டிஷன், பவர் ஸ்டேரிங் தான். அப்போத்த லக்ஸுரியான வண்டி ஹோண்டா சிட்டி. இந்த வண்டி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குது. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஓட்டி பழகிறவங்க அப்படின்னு இந்த வண்டி ஏற்ற வண்டிங்க இது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டாலும் ஆச்சரியப்படுவீங்க, இந்த விலைக்கு வண்டி கிடைக்குமான்னு. நாற்பதாயிரம் தான் வண்டி பாட்டி கேட்குறாங்க. வாங்க, டயர்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. லோக்கல் வண்டி தான், பார்த்துக்குங்க. ஓட்டி பழகிறவங்க எங்களோட எல்போர்டு நல்லா தரம் ஓட்டி பழகணும் அப்படின்னா இந்த வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் இந்த கண்டிஷன் தான். நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த இந்த பட்ஜெட்டில் வண்டி கிடைக்கும்.
இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? நெகோஷியபிள் தான். நாற்பதாயிரம் முன்ன பின்ன பேசிக்கலாம். நீங்கள் வாங்க, நீங்கள் விசிட் பண்ணி ஓம் கார்ஸ் பேசிக்கலாம். பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க, சுசுக்கியில் ஆம்னி. இது வந்து வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரு லட்சத்து நாலாயிரம் ஓடிக்குது. சர்வீஸ் இருக்காத வண்டி இருக்குதுங்க. தெளிவாக இருக்குது வண்டி. இன்டீரியரு நாலு டயர் எல்லாம் நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. நீங்கள் வேணால் டயர் பாருங்கள், நாலு டயர் அப்படியே அப்போலோ டயர் தான் புதுசு போட்டிருக்காங்க. நாலு டயர் நல்லா குட் கண்டிஷனாக இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸுரியாக நல்லா நல்லா இருக்குது உங்களுக்கு. இன்டீரியர், அவுட்லுக்கு, பாடியில் எல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க. சீட் கவர் பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக எல்லாமே நீட்டாக பக்காவாக இருக்குதுங்க. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷன் தான், பக்காவாக இருக்குது வண்டி. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு முப்பதுங்க. நெகோஷியபிள் தான். Loan maximum eighty percent loan loan வாங்கி கொடுத்துட்றோம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். அடுத்து நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா சுசுகியில் எஸ்எக்ஸ் ஃபோருங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எஃப்சி வந்து இன்னும் அந்த அஞ்சு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இது வந்து ஜெட்எக்ஸ்ஐ டாப் அண்ட் மாடலு. உள்ள பா இன்டீரியர் பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், டயர்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் வண்டி நல்லா இருக்குது உங்களுக்கு. வண்டி பா பாடி பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் டிக்கி ஸ்பேஸாக காமிக்க பாருங்கள். சீட் கவரு எல்லாமே நீட்டாக தான் இருக்குதுங்க. டியூல் ஏர் பேக் இருக்குது வண்டியில். ரெண்டு ஏர் பேக், ஃப்ரண்ட் ரெண்டு air bag, power window, power steering, mirror adjustment மோட்டர்லேயே இருக்குது உங்களுக்கு. விண்டோஸ் விண்டோ சென்ட்ரல் லாக்கிங் எல்லாமே இருக்குது, ஆப்ஷன்ஸ் எல்லாமே. ஏசி வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி, மேனுவல் ரெண்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாடல் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தொம்பது கேட்குறாங்க. நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். அடுத்து என்ன வண்டி பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டில் ஸ்விஃப்ட் எல்டிஏ டீசல் மாடல், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பு, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வண்டி ஓடி இருக்குது. வண்டி லோக்கல் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். ஓட்டி பழகுறவங்க, ஸ்விஃப்ட் லைக் பண்ணுறவங்களுக்கு எடுத்து வண்டி நான் ரெடி பண்ணிக்கலாம். வண்டி நல்லா இருக்குது. Tyre condition seventy percent tyre condition இருக்குங்க. வண்டி வந்து ரெட் கலர் வண்டி. இன்டீரியர் அவ்வளோ மோசம் இல்லை, வண்டி நல்லா தான் இருக்குது. டீசல் வண்டி, எல்டிஐ மாடலு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குது வண்டி. இந்த வண்டியை எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் பாட்டு எடுக்கணுங்க, எடுத்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சீட் கவரோ எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வண்டி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தான். திருப்பூரில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு டீசல் வண்டி யாரும் தரதில்லை, நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், சிங்கிள் ஓனருங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் தான் வண்டி ஓடி இருக்குது. நாலு டயரும் புதுசு உங்களுக்கு பாருங்கள், நாலு டயரும் புதுசு. இன்டீரியரு, ஏசி நல்லா working condition, power steering, power window எல்லாமே, நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வண்டியில் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு.
ஏழைகளின் எளிய வாகனம் ஸ்பார்க்கு தாங்க. பாருங்கள், வண்டி ஓட்டி போகிறவங்களுக்கு, சின்ன ஃபேமிலிக்கு, மீடியம் ஃபேமிலிக்கு எல்லாம் ஸ்பார்க்கு வண்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சிட்டி ஆகட்டும் லாங் ஆகட்டும் ஓட்டினா அவ்வளோ டயர்டஸ் எதுவுமே நல்ல வண்டி நல்லா இருக்குங்க. தெளிவான வண்டி பாருங்கள். ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன், பவர் ஸ்டேரிங்கோடு இருக்குது வண்டி. இந்த வண்டி ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூறுங்க. நெகோஷியபிள் தான், வாங்க நெ பேசிக்கலாம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டென்னுங்க. ஹுண்டாயில் ஐ டென் மேக்னா மேக்னாங்கிற டைப் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர்ஷிப் மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. வண்டி பாருங்கள், ஐஸ் ப்ளூ வண்டி, நாலு டயரு, இன்டீரியர் எல்லாம் பக்கா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. A C, power steering, power window, mirror, motor adjustment எல்லாமே டாப் எண்ட் மாடல் தான் உங்களுக்கு இருக்குதுங்க. ஐ டென் மேக்னா மாடல். இன்டீரியர் பாருங்கள், நல்லாயிருக்கும். சீட் கவர்லேருந்து எல்லாமே லெதர் சீட் கவர் தான். வண்டி நீட்டாக வச்சுக்கிறாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க வண்டி வச்சிருந்த ஓனர்ஷிப்லாம் பாருங்கள். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மோட்டர் மிரர், நாலு power window, motor window locking எல்லாமே வண்டியில் இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் தான் வண்டி. பாருங்கள், ஏசிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இந்த வண்டி ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் பத்துங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் என்ன விலைக்கு வேணால் பா வாங்க, முன்ன பின்ன பேசி வாங்கித்தரேன். லோன் அவைலபிள் பண்ணித்தரோம். எயிட்டி பர்சன்ட் லோனும் பண்ணித்தரேங்க. விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்க வந்துருக்குன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஏசிங்க. இது வந்து டிஎன் அறுபத்தொம்போது தூத்துக்குடி வண்டி தான். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனருங்க. எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி. ஒரு பேட்டரி பூஸ் போட்டிருக்காங்க, ஃப்ரண்ட் அண்ட் ரெண்ட் பூஸ் போட்டிருக்காங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன். பாடி சில்வருங்க, பாடி தெளிவாக இருக்குது. இன்டீரியர்லேருந்து எல்லாம் வண்டி சூப்பராக தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டயர் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. சில்வர் கலர் வண்டி தான். உங்களுக்கு இன்டீரியரு பியூர் பெட்ரோல் வண்டி. கேஸ் என்டாஸ்மெண்ட் எல்லாம் பியூர் பெட்ரோல் தான். கம்பெனி தான் என்ன இருக்குது ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வண்டி ஓட்டி பழகிறவங்களுக்கு, மீடி மீடியம் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் இந்த வண்டி ஏற்ற வண்டி தான். பாருங்கள், இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எழுபதுங்க. முன்ன பின்ன பேசிக்கலாம். இந்த வண்டி ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஒரு லட்சம் மட்டும் ஃபினான்ஸ் தர்றாங்க. வாங்க விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட்டு என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஸ்விஃப்ட்டு ஸ்விஃப்ட்டு விடிஐ மாடலுங்க. வண்டி ஃபேன்சி நம்பர், அஞ்சாம் நம்பர் வண்டி தாங்க. இந்த மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ஓனர்ஷிப் மூணு, நாலு அலாய் வீலு, டயர் பக்கா condition, hundred percent tyre condition இருக்குங்க. நாலு அலாய் வீல் இருக்குதுங்க. நாலு அலாய் வீலில் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பே அவுட்லுக் வண்டி சூப்பராக இருக்குது. தெளிவான வண்டி, விடிஐ மாடல். உங்களுக்கு மைலேஜும் இருபத்தி நாலு இருபத்துலேருந்து இருபத்தஞ்சு கேரண்டே கிடைக்கும். இன்டீரியர் பாருங்கள், Black colour seat cover, leather seat cover போட்டிருக்காங்க. Touch board system, back camera நீங்கள் ஆல்டர் பண்ணி பண்ணுறதா பண்ணிக்கலாம். Touch board system, Android system வண்டி போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், ஊஃபர் பேஸ் எல்லாம் வண்டி சூப்பராக இருக்குது. நீங்கள் எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சுங்க. நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம் வாங்க. விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ்.